பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ரோமருக்கு நிருபம் பதினாறாம் அதிகாரம் ஒன்று முதல் ரெண்டு வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிற பெபேயாளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பெபேயாள் என்றால் பிரகாசம், லத்தீன் மொழியில கிளாரா என்று வருகிறது. இவர்களை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம்.
ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கேற்றபடி ஏற்றுக்கொண்டு, எந்த காரியத்தில் உங்கள் உதவி அவளுக்கு தேவையாயிருக்கிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டுமென்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவித்தேன். அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதரவாயிருந்தவள்.
தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொன்றாக தியானிக்க போகிறோம். அதாவது இந்த கெங்கிரேயா ஊர் எங்கே இருக்கிறது என்றும், பிற்பாடு பெபேயாளுடைய பணி இந்த கெங்கிரேயா சபையில் என்னவாய் காணப்பட்டதென்றும், ஏன் இந்த பெபேயால கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் நிருபத்தில் குறிப்பிடப்படுகிற நோக்கத்தை குறித்து ஒவ்வொன்றாக நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக இந்த கெங்கிரேயா ஊர் எங்கே இருதன் இருந்தது என்று பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, ரோமாபுரி பட்டணத்துல தான் இந்த கெங்கிரேயா ஊர் இருந்தது. கொரிந்து பட்டணத்திலிருந்து பதினான்கு மைல் தூரத்தில் இந்த கெங்கிரேயா ஊர் இருந்தது. இந்த கெங்கிரேயாவில் ஒரு துறைமுகமும் இருந்தது. ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, இந்த கெங்கிரேயா ஊர் சபையின் ஊழியக்காரியாகி நம்முடைய சகோதரி பெபேயாளை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சபையில பெபேயாளுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் என்னவென்று சொன்னால், தேவ பிள்ளைகளே, சபையில இவங்க கண்காணியாக இருந்தாங்க. இவர்கள் கணக்கு வழக்கு நல்லா தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தாங்க. அது மாத்திரம் இல்லை, வியாபாரத்துல இவங்க என்ன வியாபாரம் செய்து கொண்டு இருந்தாங்கன்னா, அதாவது துணி வியாபாரம் செய்து கொண்டு இருந்தாங்க. இவர்களுக்கு வியாபாரத்துல கிடைக்கிற பணத்தை ஊழியத்திற்கு கொடுத்தவர்களாக காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, பவுலுக்கு பொருளாதார உதவி அதிகமாய் சந்தித்தது யார் என்று சொன்னா இந்த பெபேயாள் தான். பவுலுக்கு ஒரு கஷ்டம்னு இருந்தா முதல்ல பவுலுக்கு கையை நீட்டுகிறவர்களாய் யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த பெபேயாள் காணப்பட்டாங்க. சபையில கண்காணியா இருந்து கொண்டு சுவிசேஷத்தை அறிவித்தவர்கள் யார் என்று சொன்னா இந்த பெபேயாள். தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாய் சொல்லுகிறார். ரோமருக்கு நிருபம் பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல, இவள் அநேகருக்கும் எங்களுக்கும் கூட ஆதரவாய் இருந்தாள் என்று இவர்களை குறித்து பவுல் சாட்சி கொடுக்கிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அந்த துணி வியாபாரத்துல வருகிற லாபத்தை வைத்து ஊழியம் செய்தது மாத்திரமல்ல, பவுலுடைய பவுலுக்கும் மற்ற பரிசுத்தவனுடைய கஷ்ட நஷ்டங்களிலே பண உதவியிலே முதலிடம் வகித்தவர்களா யாரு காணப்பட்டாங்கன்னா இந்த பெபேயாள் காணப்பட்டாங்க. ஆகவேதான் இவங்க சொல்றாங்க, அநேகருக்கும் கூட எங்களுக்கு என்னவா இருந்தார்கள் என்று சொல்றாங்கன்னா ஆதரவாக இவள் இருந்தாள் என்று குறிப்பிடப்படுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, பவுல் சொல்லுகிறார், இந்த ரோமர் நிருபத்தை பவுல் இவர்களிடத்தை கொடுத்து தான் கெங்கிரேயா சபையில வாசிக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, வாசித்த உடனே எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இவர்களை குறித்த இன்னொரு காரியமும் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் பதினாறு ஒன்றுல, நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி இவளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, சபையில இருக்கிற ஊழியக்காரராக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், உலகமும் சரி, ஊழியக்காரனும் சரி, விசுவாசியும் சரி, ஒரு தேவனுடைய பிள்ளைகளை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது என்று சொன்னா, இந்த பெபேயாள் மூலியமாக நம்ம கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்னவென்று சொன்னா, நம்மை பரிசுத்தவானை போல என்ன பண்ணா ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளா என்ன பண்ணா காணப்பட வேண்டும். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்துல பொய்யான குற்றச்சாட்டை ஏற்படுத்தினார்களே தவிர, பிலாத்து சொல்லுகிறார், இவரிடத்துல நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்று சொல்லுகிறார். ஆக கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டுடைய ஊழியத்தை செய்கிற அல்லது தேவனை ஆராதிக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க உலகத்தின் பார்வையிலும் சரி, சபையின் பார்வையிலும் சரி, கர்த்தருக்கு முன்பதாகவும் எப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னா, பரிசுத்தவான்களாக தேவ பிள்ளைகளாக என்ன பண்ணா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். உபச்சாரக்காரன், வேசிக்கல்லன், இல்லை ஏமாற்றுக்காரன், அசுத்தன், திருடன் என்று நம்மளை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்க. நம்ம குறித்து கர்த்தருடைய பிள்ளைங்க எப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னா, இவர் நல்ல பரிசுத்தவான் என்று சொல்லி மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற விதத்துல என்ன பண்ணா காணப்பட வேண்டும். பவுல் இவர்களை குறித்து சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருக்கு கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி பெபேயாளை ஏற்றுக்கொண்டு என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ பரிசுத்தவானை எப்படி ஒரு சபை ஏற்றுக்கொள்ளுகிறதோ அதே போல பெபேயாளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன் என்று சூனேமே ஊரை சேர்ந்த கனம் பொருந்திய ஸ்திரீ, அந்த அந்த தாயார், அதாவது எலியா தீர்க்கதரிசியை பார்த்து தன் கணவனிடத்துல சொல்லுகிறார், நம்மிடத்துல எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஊழியம் செய்கிற இடத்திலும் சரி, நாம் சந்தித்து, அதாவது வீடு சந்தித்து ஜெபம் பண்ணுகிற இடத்துலையும் சரி, அல்லது ஒரு வீட்டில் வாடகை இருக்கிற இடத்துலையும் சரி, நம்ம பார்க்கிற ஜனங்களும் நம்ம நம்மளை காண்கிற மக்களும் எப்படி நம்மளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் கற்பிக்கிறது என்று சொன்னால், பரிசுத்தவான் என்று ஏற்றுக்கொள்ளணுங்க. வாழ்க்கை அசுத்தமாக வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு முன்பதாக சாட்சியை கெடுத்து கொண்டு என்னதான் ஊழியம் ஏதை செய்தாலும் கூட தேவ பிள்ளைகளே, அது தேவனால அங்கீகரிக்கப்படுகிற ஊழியம் இல்லைங்க, அது பிசாசுனால நடத்தப்படுகிற ஊழியங்க. இதை தான் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பெபேயாளை குறித்து பார்த்தோம். இந்த கெங்கிரேயா ஊர் எங்கே இருந்தது என்றும், கெங்கிரேயா சபையில இவருடைய பணி என்னவா இருந்ததுன்னா, சபையின் கண்காணியாக நபனா காணப்பட்டாங்க. மூன்றாவது தேவ பிள்ளைகளே, வருகிற வியாபாரத்துல, அதாவது லாபத்துல, அதாவது ஊழியக்காரர்களுக்கு ஆதரவாக இவங்க இருந்தார்கள் என்று இருந்ததை அப்போஸ்தலனாகிய பவுலே சாட்சி கொடுத்துட்டு இவங்களை குறித்து சொல்றார், பரிசுத்தவானை போல இவங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. தேவ பிள்ளைகளே, நாம் ப நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தருங்க. ஆகவேதான் சொல்லுகிறார், நான் உங்களை உஸ் அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கென்று அழைத்தேன் என்று சொல்றார். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற கண்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வருகை விளிம்பில இருக்கிறது. நாம் சீக்கிரத்தில் க நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அவரை சந்திக்க ஆயத்தம் ஆவதற்கு ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைங்க பரிசுத்தத்தை காத்து கொண்டு மற்றவர்கள் நம்மளை பரிசுத்தவனை போல ஏற்றுக்கொள்கிற வாழ்க்கை இருக்குமானா நிச்சயமா நம்ம மூலியமா தேவநாமம் இந்த உலகத்துல மகிமைப்படும். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன்.